Jothida Vidiyal YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ கால பைரவருடைய அருளாசியுடன் உங்கள் ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். குரோதி வருடம், தமிழ் வருடத்தில் முப்பத்தி எட்டாவது வருடமாக வரக்கூடிய இந்த குரோதி வருடம், கடுமூர்க்கத்தனமாக கோபமாக இருக்கக்கூடிய இந்த வருடமானது பதிமூணு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரவு ஒன்பது நான்குக்கு சூரிய பகவான் அஸ்வினி ஒன்னாம் பாதத்துக்குள் மீனத்தில் இருந்து பெயர்ச்சியாகி செல்லக்கூடிய வேளையில் பிறக்கிறது. அனைவருக்கும் ஜோதிட விடியல் சந்தாதாரர்கள், எங்களுடன் இணைந்திருக்கக்கூடிய நேயர்கள், அன்பர்கள் அனைவருக்கும் இனிய குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லா வளமும் பெற்று வாழ்க்கையில் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இந்த குரோதி வருடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோரமான ஒரு வருடம். அந்த வெண்பா அந்த வெண்பாவினுடைய கருத்து என்ன அப்படின்னா, எங்கும் கொள்ளை, களவு, கலகங்கள் பெருகும், அசம்பாவிதங்கள் அதிகமாக நடக்கும், பொருள் திருட்டு போக வாய்ப்பு அதிகமாக இருக்கு, திருடர்கள் மக்களை தாக்கி பொருள்களை திருடிக்கொண்டு செல்லக்கூடியவர்களாக இருப்பாங்க, ஊரில் பயம் மகு மிகுதியாக இருக்கக்கூடியவாக இருக்கும், மழை தேவையான அளவு சொற்பமாக பெய்யும், அந்த மழை நீரை நாம் சேகரிக்கவில்லை என்றால் அது கடலில் கலந்து பயிர்களுக்கெல்லாம் செல்லாமல் அந்த நீர் வேஸ்டாகி காய்கறிகள் தான த நவதானியங்களாக இருக்கட்டும், இவையெல்லாம் சொற்பமாக விளைச்சல் குறைஞ்சி, அப்போ அந்த விளைச்சல் குறைஞ்சி இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக விலை ஏறும். இது ஒன்று. அடுத்தது, இந்த குரோதி வருடமானது மிருகசீரிஷப நட்சத்திரத்தில் பிறக்கிறது. மிருகசீரிஷப நட்சத்திரத்தில் பிறக்கும் பொழுது இந்த காலகட்டத்தில் அதனுடைய செவ்வாய் அதிபதியாக இருக்கிறார். இந்த குரோதி வருடத்தில் யாரெல்லாம் சீருடை அணிந்து இருக்கிறார்களோ, அது போலீஸாக, ஆர்மியாக, கப்பல் படை, இல்லை நீங்கள் இருக்கக்கூடிய அத்தனை பேர்களும் நம்ம இசட் பிரிவில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், இல்லை தீயணைப்பு துறையாக இருக்கட்டும், செவிலியர், மருத்துவர்னு ஒரு கோட்டு, அதாவது இந்த மக்களுக்கு பொது சேவை செய்வதற்காக யாரெல்லாம் யூனிஃபார்ம் போட்டு நீங்கள் இருக்கிறீங்களோ, செக்யூரிட்டி கார்டுலேருந்து ஆரம்பித்து அவர்கள் எல்லோருக்கும் பணிந்து நீங்கள் செல்ல வேண்டும். ஒன்று புரிஞ்சுக்கிங்க, இந்த குரோதி வருடம் முக்குண வேலை அப்படின்னு ஒன்று இருக்குது ஜாதகத்தில், அதில் சாத்வீகத்தில் பிறக்குது. நம்ம சாத்வீகமாக நம்ம இருந்தோம் அப்படின்னா செவ்வாய் அதிபதியாக இந்த வருடத்தில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக அவன் நல்லதே நமக்கு செஞ்சுட்டு போவான். நம்ம கோபத்தை கொண்டுட்டு போய் வரம்பு மீறி நடக்கும் பொழுது, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை மதிக்காம செல்லும் பொழுது ஆபத்துக்கள் அதிகமாக இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் உங்க மைண்ட்ல இந்த வருஷம் ஏற்றிக்கிங்க, சரிங்களா? பயமுறுத்தத்துக்காக இல்லை, இதுதான் உண்மை. குரோதி வருட வெண்பா இடைக்காடர் சித்தர் சொல்லியிருக்கிறதும் அதுதான். மிருகசீரிஷப நட்சத்திரத்திற்குள் இந்த வருஷம் பிறக்கிறதுனால பரணி, புனர்பூசம், ஆயில்யம், பூர நட்சத்திரம், இந்த நாலு நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக அன்று இரவு ஒம்பது நாலுக்கு பிறந்தது அப்படின்னா உங்கள் பூஜை ரூமுக்குள்ளே ஒரு விளக்கேற்றி வைத்து நீங்கள் சாப்பிட்டு கூட இருங்க, தப்பு கிடையாது. அந்த நேரத்தில் ஒரு ஒம்பது மணிக்கெல்லாம் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஒரு ஒம்பது மணிக்கு இரவு பூஜை ரூமில் ஒரு விளக்கேற்றி காமாட்சி விளக்கை ஏற்றி வைத்து இந்த குரோதி வருடமானது எனக்கு எந்த பாதிப்பையும் தராமல் இருப்பதற்கு விநாயக பெருமானே என்னை காப்பாற்று. இந்த குரோதி வருடம் சஷ்டி திருதியில் செவ்வாயின் அதிதேவதையான முருகப்பெருமானுடைய இதில் செவ்வாயே ராஜாவாக முருகப்பெருமானுக்கு உரிய வருடமாக இது இருப்பதனால் எங்கெங்கெல்லாம் முருகன் இருக்கிறாரோ, முருகன் வழிபாடு நடக்கிறதோ அங்கெல்லாம் உங்களுக்கு முத்தாய்ப்பா முருகன் இருந்து அருள்பாலிப்பார். வேலுண்டு வினையில்லை அப்படிம்பாங்க இல்லையா, அதை மாதிரி யாம் இருக்க பயமேன் என்று வந்து நிற்பான் முருகப்பெருமான். இது ஒன்று. ரெண்டாவது ஒரு விஷயம், குலதெய்வ வழிபாடு அன்பா செய்யுங்க. மூணாவது உங்களுக்கு இஷ்ட தெய்வம் எதுவோ அந்த தெய்வத்தை வழிபாடு மனசில் அப்படியே உட்காந்து நீங்கள் வணங்குனீங்கன்னா போதும், வேற ஒன்றும் வேண்டாம். அடுத்தது உங்களுடைய முன்னோர்கள், இவர்களை வழிபாடு செய்யணும். இத்தனையும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த குரோதி வருடத்தில் இருக்கக்கூடிய பேராபத்திலிருந்து நீங்கள் பிரச்சனை இல்லாமல் வெளியில் வரலாம். அதை முதல்ல புரிஞ்சுக்கிங்க. சரி, நம்ம இந்த குரோதி வருடத்துக்குள்ள மங்கள பொருள் எல்லாம் மஞ்சள், குங்குமம், வாழைப்பழம், மாம்பழம், பலாப்பழம், கொஞ்சோண்டு பலாப்பழம்லாம் விற்கிது, சும்மா ரெண்டு பழம் வச்சிங்கன்னா போதும். வெத்தலை பாக்கு, பூ, காசு, உங்ககிட்ட இருக்க நகைகள், வெள்ளி என்ன இருக்குதோ அது, வெள்ளி பாத்திரம், இவற்றையெல்லாம் வைத்து ஒரு கண்ணாடி, சீப்பு, இவற்றையெல்லாம், அதாவது மங்கள பொருள், மருதண்ணி, வளையல், இதெல்லாம் ஒரு தாம்பாளத்தில் வச்சு அந்த நேரத்தில் வழிபாடு செஞ்சுட்டு கா அப்படியே அது அங்கேயே இருக்கட்டும். ஒரு ஸ்வீட்டு நீங்கள் கடையில் கூட வாங்கி வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா வீட்டில் நீங்கள் ஒரு கேசரி பண்ணிங்கன்னா போதும். சிகப்பு கலரில் இருக்கணும், அவ்வளோதான். இல்லை சிகப்பு கலரில் லட்டு வாங்கிக்கும், போந்தி லட்டுமாங்க இல்லையா, அது. இவற்றையெல்லாம் வைத்து வழிபாடு செய்துட்டு அது பூஜை ரூமில் அப்படியே இருக்கட்டும், போய் தூங்குங்க. மறுநாள் காலையில் கிளம்பி குளிச்சுட்டு வந்து நேராக பூஜை ரூமுக்குள்ளே அதில் பாருங்கள். கண்ணீட்டு கண்டிப்பாக மங்கள பொருள்கள் இருக்கக்கூடிய அந்த தாம்பாளத்தில் கண்ணாடியும் சீப்பும் மருதண்ணியும் இருக்கணும். முடிஞ்சவங்க தாமரைப்பூ வாங்கி ஒன்று வச்சிருங்க அதுக்குள்ளார, சரியா? இந்த மங்கள பொருள்களை கண்ணால் நாம் கண்டு விட்டோம் என்றால் இந்த ஆண்டு பிறக்கும் பொழுது நமக்கு அந்த ஆண்டு முழுவதும் நல்ல ஒரு பலன் கிட்டும் என்பது நிசத்தன உண்மை. செஞ்சு பாருங்க, செய்யலைன்னா. சரி, பன்னிரெண்டு ராசிகளுக்கு இந்த குரோதி வருடம் என்ன பலனை தரப்போகிறார் என்று ஒவ்வொரு ராசிக்கு தனித்தனியாக பார்க்கலாம் வாங்க. ரிஷப ராசி நேயர்களே, உங்க ராசிக்கு குரு வந்து ஒன்று அஞ்சு உட்கார போகிறாரு. ஏற்கனவே பத்தில் சனி, அஞ்சில் கேது, பதினொன்னுல ராகு. ராகுவால் நல்ல பலன் உங்களுக்கு இருக்க போகுது. ராகு உங்களுக்கு உங்கள் ராசியில் ராகு கேதுகள் நீச்சமாகுது அப்படின்னு ஒரு கருத்தை நம்ம எடுத்துக்கிட்டாலும் கூட இன்னொரு விஷயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ம குருவாக வந்து அமரப்போகிறார் இந்த குரு பகவான். இந்த வருடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசி அதிபதியான சுக்கிர பகவான் சனியினுடைய சாரத்தில் ஏறி உத்தராடா உத்திரட்டாதி நாலாம் பாதத்தில் ஒரு உச்சமான ஒரு நிலையில தான் இந்த வருட பிறப்பப்ப இந்த சுக்கிர பகவான் இருக்கிறார். அது ஒரு பெரிய சிறப்பு. அவர் புதன் ராகுவோட இணைஞ்சு நிற்கிறாரு, அதெல்லாம் அப்புறம் ரெண்டாம் அதிபதி ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் அதிபதியோட சேர்ந்து போய் பதினொன்றில் லாபஸ்தானத்தில் நிற்கிறாரு. அதெல்லாம் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுக்கும். அதனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். சுக்கிரன் உச்சமாக இருந்து இந்த வருட பிறப்பு இருக்கிறதுனால குரோதி வருட பிறப்பு என்பது ரிஷப ராசிகளுக்கு நல்லதொரு பலன் கொடுக்கும். ஆனால் அதே வேளையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஜென்ம குரு, அதாவது நீங்கள் நேர்வழியில் போனாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளால் கண்டிப்பாக உங்களை டைவர்ட் பண்ணிட்டு போவாங்க. இல்லை எமோஷனால உறவுகளுக்காக உங்களுடைய சுயத்தை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். அது எமோஷனலாக இருக்கலாம், இல்லை பயத்தினால இருக்கலாம், இல்லை உங்களுக்கு அது வந்து அதை மீறி நம்ம போக வேண்டாம் அப்படிங்கிற அந்த ஒரு இதில் இருக்கலாம். ஒருத்தர் விட்டு கொடுத்து போகலாம். மூணு தானே இருக்கு. ஒன்று பயத்தில் விட்டு கொடுக்கணும், இல்லாட்டி அன்பில் விட்டு கொடுக்கணும், சரியா? இல்லை அப்படின்னா மனசார நம்ம விட்டு கொடுத்துட்டு போயிடணும். ரைட்டு, இது இப்படி தான், ரைட்டு, நம்ம விட்டு கொடுத்து போகிறவங்க கெட்டு போக மாட்டோம் அப்படின்னு. ஏன்னா ஒரு நேயர் கூட கேட்டிருந்தாங்க, ரிஷபராசிக்கு எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க, நீங்கள் வந்து குரு பெயர்ச்சி ஏமா இப்படி சொல்லியிருக்கீங்கன்னு. காலம் பதில் சொல்லும் அப்படின்னு. ஏன் அப்படின்னா கர்மஸ்கார அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் பத்தில் அமர்ந்து இருக்கக்கூடிய வேளையில் இந்த சனி இந்த குரோதி வருடத்தில் பார்த்தீங்கன்னா குருசாரம் ஏறி நிற்கிறாரு புரட்டா பூரட்டாதி ஒன்றில். அப்படி நிற்கும் பொழுது சனி குருசாரம் ஏறி இருக்கும் பொழுது பிரம்மகத்தி தோஷத்தோட கர்மஸ்தானத்திலேருந்து ஆரம்பிக்குது இந்த குரோதி வருடம். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் இந்த குரோதி வருடத்தில் உங்களுடைய முன்னோர்களுக்கு யாருக்கெல்லாம் அப்பா இல்லையோ அவர்களுக்கெல்லாம் தயவு செய்து திதி கொடுங்க. வருஷா வருஷம் கொடுக்குற அந்த திதியை கொடுக்கணும். ஆடி மாதம், புரட்டாசி மாதம், தை மாதத்தில் இருக்கக்கூடிய அந்த அமாவாசை காலகட்டத்தில் கண்டிப்பாக நீங்கள் திதி கொடுக்கணும். அம்மா அப்பா உயிரோடு இருக்கிறாங்களா அவங்கள அன்னைக்கு வணங்கணும். வணங்கி அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சிங்கனாலே போதும். இந்த பிரம்மகத்தி தோஷ நிவர்த்தி ஆவதற்கான இதெல்லாம் பரிகாரம் அதை பண்ணணும். அதை பண்ணினீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அஞ்சில் கேது இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ராகு கேது இந்த வருட குரோதி வருடத்தில் பெயர்ச்சி கிடையாது. அப்படி இருக்கும்பொழுது அஞ்சு கேதுல இருக்கும்போது யாருக்கெல்லாம் குழந்தை இல்லைன்னு நீங்கள் குழந்தைக்கு வந்து ட்ரை பண்ணுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் தடங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. தடை ஏற்பட்டு ஒன்று அபார்ஷன் ஆகிட்டு மறுபடியும் கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை ஐவிஎஃப் ஒன்று தோற்று போய் இன்னொன்றுல கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகளை அதிகம் கொடுக்கும். குழந்தைங்களுக்கு நீங்கள் ஒரு திருமணம் ஏதாவது ஒன்று ஆரம்பிச்சிங்கன்னா அதில் தடை இதையெல்லாம் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் ஒரே ஒரு சின்ன சூட்சமம் சொல்கிறேன்.
ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் உங்கள் ராசியில் செவ்வாய் வந்து உட்கார போகிறாரு. அப்படி உட்காரக்கூடிய இந்த சூழ்நிலையில் குரு மங்கள யோகத்தை கொடுக்க போகிறார். அந்த காலகட்டங்கள் கிட்டத்தட்ட ஒரு மா ஒன்றரை மாதம் உங்களுக்கு கையில் இருக்குது. ஏழு ஏழுலேருந்து இருபத்தஞ்சி எட்டு வரைக்கும் இந்த காலகட்டங்கள் நீங்கள் கரெக்டாக அந்த நேரத்தில் நீங்கள் குழந்தைக்கு ட்ரை பண்ணாலோ இல்லை உங்கள் பிள்ளைகளுக்கு வந்து ஆடி மா இந்த வைகாசி மாதம் அந்த மாதிரி தானே வருது, ஆனி மாதம் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான். அப்போ ஆனி மாதத்தில் நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னா ஆடி மாதத்தை விட்டுருங்க, ஆனி மாதத்துலேயே நீங்கள் எல்லாத்தையும் ட்ரை பண்ண ஆரம்பிச்சிருங்க. சரியா? ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல பலன் கிட்டுங்க. அந்த காலம் குரு மங்கள யோகம் உங்கள் ராசியிலே இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் சூப்பராக செவ்வாய் உங்களுக்கு நாலாம் இடத்தை பார்ப்பாரு, குரு உங்களுக்கு அஞ்சாம் இடத்தை பார்ப்பாரு. அப்போ சுகம் நன்றாக இருக்கும். நீங்கள் குழந்தைக்குன்னு ட்ரை பண்ணுறீங்க, உங்கள் பிள்ளைக்கு திருமணம்னு ட்ரை பண்ணுறீங்க, இவையெல்லாம் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. அம்மா அப்பாவுடைய உடல்நிலைகள் நல்ல நிலையில் இருப்பதற்கான வாய்ப்புகளை இந்த வருடம் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா இந்த வருட இறுதியில் சனி பகவான் பதினொன்றில் போய் லாபஸ்தானத்தில் உட்காருவார். அப்படி உட்காரும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு ரொம்ப படுத்தாது. உந்த உங்கள் ராசிக்கு அவர் மகா யோகாதிபதியாக இருந்தாலும் நாம் செய்து வந்த கர்மாவுக்கு ஏற்ற மாதிரி யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்காம சனி இருந்து செஞ்சுட்டு போவார். அதனால தான் நம்ம முன்னெச்சரிக்கையாக இதெல்லாம் கரெக்டாக பண்ணிடணும். தாய் தந்தையை மதிச்சா சனிக்கு பிடிக்கும். சனிக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யும் பொழுது யோகத்தை கொடுத்து செல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் சனி பகவான் வந்து இருப்பார். ஆனால் கிரகம் இருக்கக்கூடாது. ஏன்னா பதினொன்றில் இருக்கக்கூடிய ராகு எல்லாம் நான் பார்த்துக்கிறேன்ட்டு உங்களை போட்டு ஆட்டி படைக்கும் இந்த வருடம். அதனால் கொஞ்சம் அசட்டு தைரியம், அசட்டு துணிச்சலை தரும். அதையெல்லாம் கொஞ்சம் நிப்பாட்டிக்கிங்க. ஏன் அப்படின்னா இந்த வருஷம் ராஜாவே செவ்வாய். நீங்கள் கொஞ்சம் ரூல்ஸை நவுத்துனீங்க அப்படின்னா செவ்வாய், ஏன்னா செவ்வாய் வந்து உங்களுக்கு ஒரு சமமான ஒரு கிரகம் உங்கள் ராசிக்கு. அப்போ அது என்ன பண்ணும் அப்படின்னா கொஞ்சம் இழுத்து பிடிச்சி நிற்கும். அதனால் கொஞ்சம் பார்த்துக்குங்க அந்த காலகட்டத்தில். சரிங்களா? கொஞ்சம் கவனமாக இந்த வருடம் இருக்கணும், அவ்வளோதான். வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது இல்லை கவர்மெண்ட்டோடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்னவோ அது இருக்கணும். மற்றபடி வண்டி வாகனங்கள் வீடு யோகம் இவையெல்லாம் தரக்கூடியதாக இருக்கிறார்கள். இந்த வருடம் உங்களுக்கு குரு செவ்வாய் இணைவு என்பது மங்களகரமான ஒரு மங்கள விஷயங்களை தரக்கூடியதாக இருக்கும். வம்பு வழக்குகள் இவற்றையெல்லாம் உங்களுக்கு வெற்றி அடைவதற்கு நீங்கள் கொஞ்சம் முருகப்பெருமானை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு நீங்கள் போய் முயற்சி பண்ணினீங்க அப்படின்னா உங்களுடைய தசாபுத்தி நல்லா இருந்ததுன்னா வெற்றி வாய்ப்பே அதில் கொடுக்கும். சரிங்களா? ஒம்பது பன்னிரெண்டு அதிபதிகளாக இருக்கக்கூடிய சனியும் செவ்வாயும் இந்த வருட ஆரம்பத்திலேயே உங்களுக்கு இணைந்து பத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு வெளிநாட்டு யோகத்தை ஒம்பது பன்னெண்டு அதிபதிகள் இணைஞ்சா கொடுக்கும். அப்போ வெளிநாட்டுக்குன்னு நீங்கள் எதோ ட்ரை பண்ணுறீங்களோ அதையெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை இந்த ஆரம்ப காலகட்டத்திலேயே உங்களுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஒன்று அஞ்சுக்கு பிறகு நீங்கள் ஜென்ம குருவாக அமர்ந்து நின்றாலும் குரு பார்க்கும் பாவை அஞ்சாம் இடம் ஏழாம் இடம் ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறாரு. அப்படி அந்த பார்வையினால் பலன்கள் கிட்டினாலும் ஒரு சைடு என்ன படுத்தும் அப்படின்னா இந்த சைடு பார்வையால் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், இந்த சைடு அது கொடுத்தது தெரியாமல் நீங்கள் நின்றுக்கிட்டு இருப்பீங்க.
வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்பை தவற விட்டுட்டு ஐயோ தவற விட்டுட்டோமேன்னு நிற்பீங்க. அதுதான் இந்த வருடம் உங்களுக்கு ஒரு, அதாவது கெடுபலன் நான் சொல்ல மாட்டேன், அதை கவனிக்காமல் நீங்கள் விடுறதுக்கான ஒரு வாய்ப்பு, கவன சிதறல் கவன குறைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அது இருக்கும். அதை நீங்கள் மனசில் பதிஞ்சுக்கிட்டு இந்த வருஷத்தை கொண்டாடுங்க. சரிங்களா? பிள்ளைகளுக்கு நாள் உங்களுக்கு நல்ல செலவுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. துணிஞ்சு செய்யுங்க, பிள்ளைங்க நல்ல நிலைமையில வருவாங்க. சரிங்களா? அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ ஓடி ஓடி உழைக்கிறீர்களோ அந்த இடத்துக்கு உச்சத்தில் போய் உட்கார வைப்பான். ஏன் அப்படின்னா குரு வளையம்னு ஒன்று இருக்குது. அது ஜென்மத்தில் குரு வந்து ரிஷபத்தில் அமரும் பொழுது கண்டிப்பாக குரு வளையத்தில் மொத வளையத்தில் வந்து குரு பகவான் அமர்றாரு. அதுவே ஒரு பெரிய சிறப்பு. சரிங்களா? ரிஷ அப்படி இருக்கும் பொழுது மிக சிறப்பான ஒரு இதை வந்து கொடுப்பாருங்க. மந்திரி பதவியை கொடுக்கக்கூடியவர் இந்த ஜென்ம குரு யாருக்கெல்லாம் ரிஷப ராசியில் இருக்குதோ அரசியல்வாதிகளுக்கு, அவங்க இந்த எலெக்ஷன்ல நின்னீங்கன்னா கண்டிப்பாக மந்திரி பதவி உண்டு, ஜெயிச்சு பதவி உண்டு. ஏன் அப்படின்னா ரிஷபத்தில் குரு இருக்க மந்திரி பதவி உண்டு. குரு வலயத்தில் மிக சிறப்பான முதல் இடம் இந்த ரிஷப ராசி அப்படி இருக்கும். ஏன்னா ரிஷபம், சிம்மம், தனுசு, கும்பம் இது வந்து குரு வலயம்னு பேரு. ஜென்ம நீங்க பிறந்த ஜாதகத்துல குரு அங்கெல்லாம் இருந்தா உங்களுக்கு நல்ல பலனை கொடுப்பாரு. இப்ப கோச்சாரத்துல அந்த குரு மேல இந்த கோச்சார குரு போய் உக்காந்தாருன்னா கண்டிப்பாக மந்திரி பதவி வகிக்கும் திறமை, சந்தர்ப்பம் எல்லாம் உங்க கையில வந்து நிக்குங்க. இதை விட என்ன வேணும் அரசியல்வாதிகளுக்கு? அதே மாதிரி யாரெல்லாம் வேலை வாய்ப்பு, உத்திய உயர்வு இல்லை வேற ஒரு புதிய வேலை நல்ல சம்பளத்தில் போய் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்த வேலை இவற்றையெல்லாம் கொடுப்பதற்கு இப்போ ரெடியாக நின்றுக்கிட்டு இருக்காரு குரு பகவான். உங்களுக்கு துணிஞ்சி கஷ்டப்படணும் ரொம்ப. ஜஸ்ட் லைக் that வாழ முடியாது, ஜஸ்ட் லைக் that போக விடமாட்டான் சனி பகவான். அதை முதல்ல புரிஞ்சுக்கிங்க. எதுவும் எளிதில் கிடைக்காது இங்கே ரிஷப ராசிக்கு. ஏன்னா பூர்வீக தொடர்பு உள்ள ஒரே ராசி இந்த ரிஷப ராசி. அதனால் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு, என் கர்மா கம்மியாக இருந்ததுன்னா ஓகே, எனக்கு ஜஸ்ட் லைக் கிடச்சிரும். என் கர்மா அதிகமாக இருக்கும் பொழுது என் அப்பாவும் தாத்தாவும் சேர்த்து வச்சுட்டு போனாலும் கண்டிப்பாக நான் அவஸ்தைப்படணும். அதனால் தயவு செய்து ரொம்ப முயற்சி பண்ணி கவன சிதறல் இல்லாமல் தேவையில்லாத விவாதங்களில் ஈடுபடாமல் நீங்கள் செயல்பட்டீர்கள் என்றால் வெற்றி நிச்சயம். சரியா? அதனால் கண்டிப்பாக நீங்கள் இதை புரிஞ்சு நடந்துக்கிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும் இந்த குரோதி வருடங்க. சரியா? தொழில் செய்யணுமா, தொழில் முனையணுமா, சூப்பராக பண்ணுங்க. நல்ல பலன் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகளை கொடுப்போம். அதனால் நீங்கள் கவலைப்படாமல் இந்த ஒரு இந்த காலகட்டம், இந்த குரோதி வருடத்தில் தொழில், புதிய தொழில் ஆரம்பிங்க. வெற்றி அடைவதற்கான வாய்ப்பை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பான் இந்த குரு பகவான். அதே வேளையில் உங்களுக்கு இடமாற்றம், வேலை மாற்றத்தை இவற்றையெல்லாம் குரு சனி இணைந்து உங்களுக்கு கொடுக்க போகிறார்கள். ஏன்னா பத்தில் உட்காந்துட்டு இருக்கான் தொழிற்ஸ்தானத்துக்குள்ள இல்லையா? அதனால் அந்த இடத்துனால கண்டிப்பாக சனி குருவினுடைய சாரம் ஏறி வருடம் பிறப்பதனால் குருவே உங்களோட ஒன்று அஞ்சில் வந்து உட்காரக்கூடிய இந்த காலகட்டம் நல்லதொரு பலன் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. கவனச்சிதறல் வேண்டாம், கவனக்குறைவு வேண்டாம், சரிங்களா? சரி, திரைப்படத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் இதே தான், அதிக முயற்சி, அபரிதமான வளர்ச்சி, அவ்வளவுதான். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்ம குருவாக இருக்கிறதுனால மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய மயூரநாதருக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய குரு பகவானையும் தட்சிணாமூர்த்தியையும் வழிபாடு செய்ய வேண்டும். பத்தில் சனி இருக்க குச்சனூர் சென்று சனி பகவானை வழிபாடு செய்ய வேண்டும். குரோதி வருடத்துல ஒரு அந்த பன்னிரெண்டு மாசத்துல எப்ப முடியுதோ அப்ப போயிட்டு வந்துருங்க. இந்த குரோதி வருடத்திற்குன்னு நீங்க வணங்க வேண்டிய முருகப்பெருமான், ஏன் அப்படின்னா சஷ்டி திதியில பிறக்குது முருகப்பெருமான். செவ்வாயினுடைய ரா ராஜாவாக செவ்வாய் இருக்கிறதுனால முருகப்பெருமானை கெட்டியா பிடிச்சிக்கிங்க. செவ்வாயினுடைய அதிதேவதை முருகப்பெருமான். அதனால திருச்செங்கோட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கையில் வேலை, கல்லாலான வேலை ஏந்தி நிற்கக்கூடிய இந்த திருச்செங்கோட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபாடு செய்யணும். ஏன் அப்படின்னா ஒரு சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்து இருக்கக்கூடியதுதான் ஒரு திருமண வாழ்க்கைக்கு சிறப்பு. இந்த ஜென்ம குருவாக இருந்து உங்களை ஜென்ம குரு சொல்லுவாங்கல்ல, வனவாசம், ஜென்ம குருவில் ராமர் வனவாசம் என்று இருக்கக்கூடிய அந்த சொல்லுக்கு ஏற்ற மாதிரியும் குரோதி வருடத்தில் கர்மகாரகன் கர்ம வீட்டில் இருக்கிறதுனாலையும் குரோதி வருடத்தின் அதிபதி செவ்வாயாக இருந்து இந்த பாதிப்புகள் எதுவும் உங்களுக்கு வராமல் இருப்பதற்கு ஏழு பன்னெண்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் இருப்பதனால் அதனால் கெடுபலன் வராமல் இருப்பதற்கு இந்த திருச்செங்கோட்டில் அர்த்த நாரீஸ்வரராக இருக்கக்கூடிய சிவபெருமானை வழிபாடு செய்துவிட்டு அங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது விளக்கேற்றி உங்கள் இல்லத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்களுக்கும் அர்ச்சனை செய்யும் பொழுது கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய பிணக்கு இல்லாமல் குரோதி வருடம் குதூகலமான ஒரு வருடமாக இருக்கும் என்பதனால் வழிபாட்டினால் மட்டுமே நீங்கள் இங்கே ஜென்ம ச சங்கல்பம் எடுத்துக்கொண்டு நான் எதையும் கடவுளுடைய அனுகிரகத்தினால் எனக்கு வெற்றி வரும், கவன சிதறல் இல்லாமல் இருக்கிறதுக்கு என்னை கடவுள் காப்பாற்றுவார் என்று தினமும் கூறிக்கொண்டு குலதெய்வ வழிபாட்டையும் உங்களுடைய இந்த திருச்செங்கோட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் இருந்து உங்களுக்கு இந்த குரோதி வருடத்தில் காப்பாற்ற வேண்டும் என்று நானும் வேண்டி வணங்கிக் கொள்கிறேன். அடுத்தது மிதுன ராசியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.